இப்போ ஒரு சூப்பரான ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அதாவது வருஷம் அஞ்சு லட்சம் கட்டணும். என்னையா அது, பாகிஸ்தான்காரன் குண்டு போடுறத விட உங்களுடைய சொல்லு பயங்கரமான குண்டா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? வெரி சிம்பிள். அஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அப்போவே உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். இது தொடர்ந்து நீங்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு கட்டணும். பதினைந்து ஆண்டுகளுக்கும் இந்த ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துக்கிட்டே இருக்கும் வருடா வருடம். அது மட்டும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாற்பத்தஞ்சாவது வயதுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு ரூபா கூட கட்ட மாட்டீங்க. ஆனால் மூன்று லட்சமாக மாறும். இங்கே ஏற்கனவே நீங்கள் ரெண்டு லட்சம் வாங்கிட்டு இருப்பீங்க வருடம். இது மூன்று லட்சமாக மாறி வருட வருடம் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். இந்த கஸ்டமர் என்ன நினைக்கிறாருன்னா, போதும் நாம் க்ளோஸ் பண்ணி பணத்தை எடுத்துக்கலாம்னு ஒரு எழுபது வயசுல முடிவு எடுத்தாருன்னா அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டு கோடி ரூபாய் கார்பஸ் கொடுத்துருவாங்க. இந்த இது வரைக்கும் எவ்வளோ வாங்கியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கியிருப்பாரு. இது முப்பது வயது உள்ளவங்களுக்கு, நாற்பது ஐம்பது எந்த வயதில் வேணாலும் சேரலாம். இதில் ஐம்பத்தஞ்சு வயது உள்ளவங்க வரைக்கும் சேர்ந்துக்க முடியும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி போட்ட அன்னைக்கு நாற்பது லட்சம் எண்பது லட்சத்தில் பாதுகாப்பு ஆரம்பிச்சு ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி வரைக்கும் இதில் கவரேஜும் இருக்கு. ஸோ நூறு வயது வரைக்கும் நிம்மதியாக பணம் வாங்கிட்டு இருக்கிறதுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க இந்த central government, L I C of India. So இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் செல்வ செழிப்போட நிம்மதியாக வாழணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.